என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் பேரதிர்ஷ்ட செய்தியோடு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய தினம் புத்தாண்டின் பிறப்பில் நான் சொல்கின்ற இந்த பொருளில் ஏதாவது ஒரு பொருளை நிச்சயமாக உன் இல்லத்திற்கு நீ வாங்கி கொண்டு வந்துவிட வேண்டும். என் குழந்தையே, ஒரு புதிய வருடம் பிறக்கும் பொழுது அந்த வருடத்தினுடைய முதலாவது நாளில் நாம் செய்கின்ற பல விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில் பல நன்மைகளை தேடி கொடுக்கும். நீ எதை செய்கிறாயோ அந்த மனது உனக்கு நிச்சயமாக அந்த வருடம் முழுமைக்குமான சந்தோஷத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் உனக்கு இன்று சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெளிவில் கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் பற்றி என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் கிடைப்பதை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நல்லது நடக்கப் போகிறதே என்கின்ற சந்தோஷத்தோடு இந்த வருடத்தை நீ வரவேற்க தயாராக இரு. அம்மா சொல்லும் பொழுதெல்லாம் என் பிள்ளை என்ன நினைப்பாய்? அம்மா, நீ சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாமும் எனக்கு புரிகின்றது. ஆனால் என்னவோ வாழ்க்கையில்தான் அது ஒத்து வருவதில்லை. ஏதோ நடக்கின்றது, என்னமோ செல்கின்றது என்பது போல இந்த வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு நாலு பேருக்கு கட்டுப்பட்டு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நான்கு பேர் யார் என்று உனக்கு நான் சொல்லவா? உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற சிரிப்பை பார்த்து கிண்டலடிப்பார்கள். ஆனால் உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலையை என்னவென்று கூட கேட்க தயாராக இருக்க மாட்டார்கள். உன்னுடைய உடையை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்வார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற வறுமை என்னவென்று ஒரு பொழுதும் உன்னிடத்தில் கேட்க மாட்டார்கள். நீ வெளிப்படையாக நடந்து கொள்கின்ற விஷயங்களை மட்டுமே கணக்கில் எடுத்துக் கொள்வார்கள். அதற்கு முன்னால் நீ எத்தனை தடைகளை தாண்டி வந்தாய், எத்தனை கஷ்டங்களை கடந்து வந்தாய் என்பதனை ஒருபொழுதும் உற்று நோக்கி பார்க்க மாட்டார்கள். நீ விழுந்ததும் எழுந்ததும் அவர்களுக்கு தெரியாது. ஆனாலும் உன்னை குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். உன்னுடைய வலிகளும் வேதனைகளும் தெரியாது. ஆனால் உன்னை பற்றிய விமர்சனங்களை மட்டும் ஒரு பொழுதும் குறைத்து கொள்ள மாட்டார்கள். இந்த நான்கு பேருக்காகத்தான் என் குழந்தை இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். முதலில் இவர்களுக்காக வாழ்வதை நிறுத்திவிட்டு நீ உனக்காக வாழ வேண்டும்.
உனக்காக இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் இழந்து விடாமல், யாருக்காகவும் உன் சந்தோஷத்தை தொலைக்காமல் உனக்கான மனநிறைவை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் போதும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். மேலும் மேலும் நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற உண்மைகளை கண்டறி. சுற்றி இருக்கின்ற மனிதர்களை நினைத்து ஒரு பொழுதும் வருத்தப்படாதே. அவனவன் எண்ணங்கள் அவனுக்குத்தான் சிறந்தது, மற்றவர்களுக்கு அல்ல. நியாயம் அவன் பக்கம் இருப்பதாக எப்பொழுதும் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உனக்கு தானே தெரியும் உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன, உன் பக்கம் இருக்கின்ற நியாயம் என்னவென்று. அதனால் யார் என்ன சொன்னாலும், யார் எந்த விஷயத்தை செய்தாலும் அதற்காக மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. நடப்பது எதுவாயினும் அது உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். வருகின்ற சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவதற்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள். மற்றபடி எல்லாமுமே தானாகவே உன்னை சுற்றி நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாருடைய வார்த்தைகளையும் சரி, யார் பேசுகின்ற விதங்களையும் சரி நினைத்து என் குழந்தை ஒரு பொழுதும் வருந்தாதே. எதுவாக இருந்தாலுமே உன்னுடைய வாழ்க்கைக்கு என்றும் உறுதுணையாக இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. அம்மா உன்னிடம் நீண்ட நேரம் பேசுகிறேன் என்றால் அதற்கு காரணம் என்ன? என் பிள்ளைக்கு நான் சொல்கின்ற வார்த்தைகளுள் ஏதாவது ஒரு வார்த்தை மன ஆறுதலை கொடுத்து விடாதா என்பதற்காகத்தான். நான் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு இருந்து விட மாட்டாயா என்பதற்காகத்தான். உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அப்படித்தான் இனியும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்குமான காரணத்தை நீ என்னிடத்திலிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. யார் உன்னை என்ன நினைத்தாலும், யார் உன்னை பார்த்து என்ன சொன்னாலும் உன்னை பற்றி உனக்கு தெரியும் என்கின்ற கர்வத்தோடு நடக்க பழகு. நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கை எல்லா நன்மைகளையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை விரைவாக நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் நடந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தோடு இருக்காதே. என்ன நடந்தாலும் நாம் எதிர்கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்க பழகு. உன் தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை என்னவென்று நீ கேட்டு தெரிந்து கொள். உனக்கான சந்தோஷத்தை நான் எப்பொழுதும் தருகிறேன் என்பது உனக்கு புரிதலில் இருக்க வேண்டும். நான் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நொடியிலுமே உனக்குள் ஏற்படுகின்ற குழப்பங்களை எல்லாம் தீர்த்து உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை நீ எண்ணிவிடு.
எந்த நேரத்திலும் நான் வருவேன் உன்னை காக்க. எந்த நிலையிலும் நான் வருவேன் உன் வாழ்க்கையை மீட்டு உன்னிடத்தில் ஒப்படைக்க. இத்தனை நாளும் நீ பெற்ற உனக்கான விஷயங்களை எல்லாம் எண்ணி மறக்காமல் இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருந்து பழகு. என்றென்றும் நான் உன்னோடு வருவேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நான் இருந்து உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு பின்னாலும் உன் மீது இருக்கின்ற அக்கறை மட்டுமே உனக்கு தெரிய வேண்டும். இந்த தாயானவள் உன்னை தேடி வருவதற்கு அவசியம் வேறென்ன இருக்க முடியும்? என் குழந்தை, ஏதேனும் தவறான முடிவுகளை வாழ்க்கையில் எப்பொழுதும் எடுத்துவிடக்கூடாது. கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக நீ எந்த விஷயத்தையும் வாழ்க்கையில் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. உன்னை விட அதிகமான கஷ்டத்தில் இருந்தவர்களும் உன்னை விட அதிகமான சோதனைகளில் இருந்தவர்களும் எல்லாவற்றையும் கடந்து இன்னமும் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளை நீயோ ஒரு சில பிரச்சனைகளை மட்டுமே கவனத்தில் கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டுமே எண்ணிக்கொண்டு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் வேதனையில் நிற்கின்றாய். இந்த வேதனை உனக்கு நிரந்தரமாக இருக்கக்கூடாது. இந்த வேதனையிலிருந்து நிச்சயமாக என் பிள்ளையை காப்பாற்ற வேண்டும். அதற்காக உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன் அம்மா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, நிச்சயமாக நாளைய புதிய ஆண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு புதிய அனுபவத்தை நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் நீ என்ன வேண்டும் என்று வேண்டி நின்றாலும் அது உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சோதனைகளும் சூழ்ச்சிகளும் என்றுமே உன்னை தொடராமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு இனி வரக்கூடிய நாட்களை மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டே இரு. பிறக்கின்ற வருடம் உனக்காகத்தான் பிறக்கின்றது. உன்னுடைய துன்பங்களை எல்லாம் களைந்து உனக்கான நன்மைகளை தர வருகின்றது என்பதனை நீ முதலில் நம்ப வேண்டும். உன் மனது ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டால்தான் அந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதற்காகத்தான் அம்மா இத்தனை நேரமும் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையை, இந்த தாயானவள் சொல்லும் பொழுது வேண்டுமானால் உனக்கு இது என்னவோ ஏதோ என்று இருக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது நிச்சயமாக நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களுக்குமான அர்த்தங்களை புரிந்து கொண்டு அதுதான் உன் வாழ்க்கை என்று நீ நம்புவாய். இந்த வாழ்க்கை என்ன தருகிறது ஏது தருகிறது என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். உன்னால் என்ன வேண்டும் என்றாலும் சரி, உனக்கு எது வேண்டும் என்றாலும் சரி, இதையெல்லாம் நீ என் கைகளிலிருந்து நிறைவாக பெற்றிட எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதுமே நான் தருவேன். யாரிடத்திலும் என் பிள்ளை எதையுமே எதிர்பார்த்து நிற்காதே. நீ வணங்குகின்ற தெய்வத்தை தவிர அவர்கள் மட்டுமே உனக்கு நல்லதை செய்ய முடியும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, ஒரு வருடத்தின் தொடக்க நாளில் நீ என்ன நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அதை தாராளமாக செய்யலாம். அதுவும் இந்த வருடத்தின் முதலாவது நாளானது புதன் கிழமையில் வருவதனால் நீ செய்கின்ற காரியங்கள் எல்லாமும் உனக்கு வெற்றி பெறும். அறிவு சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த நாளில் நிச்சயமாக என் குழந்தை நீ செய்யலாம். உனக்கான வெற்றியையும் நீ நிச்சயமாக பெற்றுவிடலாம். இது போன்ற நாட்களில் ஒரு வருடத்தின் தொடக்க நாளில் உன் இல்லத்திற்குள் மங்களகரமான பொருட்களை கொண்டு வருவது மிகவும் நல்லது. மஞ்சள், குங்குமம், கல் உப்பு இது போன்ற சில விஷயங்கள் பொதுவாக உனக்கு நன்றாக தெரிந்ததல்லவா? இதையெல்லாம் உன் இல்லத்திற்குள் நீ வாங்கி கொண்டு வந்து விடு. அதிகமாகவெல்லாம் செலவு செய்ய வேண்டாம். ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது இதை உன் இல்லத்திற்குள் நீ கொண்டு வந்து விட்டால் போதும். உன்னுடைய பூஜை அறையில் தேவையான மங்களகரமான பொருட்கள் மஞ்சள், குங்குமம், சந்தனம், திருநீறு, ஊதுபத்தி, கற்பூரம் இது போன்ற விஷயங்களை உன் இல்லத்திற்கு வாங்கி கொண்டு வா. நிச்சயமாக இன்று நீ தெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு உன் இல்லத்திற்குள் வாங்கி கொண்டு வர உன் மனதை தயார்படுத்தி கொண்டு நாளைய விடியலில் அதை கொண்டு வந்து சேர்த்து விடு. நிச்சயமாக நாளை உன் இல்லத்தில் அத்தனை தெய்வங்களையும் வணங்கி ஒரு தீபத்தை ஏற்றி வை. நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடக்காமல் வேறெங்கே போய்விட முடியும்? என் குழந்தையே, மங்களகரமான பொருட்களை எல்லாம் இல்லத்திற்குள் கொண்டு வரும் பொழுது மன நிறைவு கிடைக்கும். நாம் இன்று நம் தெய்வத்திற்கு என்னவெல்லாம் வாங்கி கொடுத்திருக்கிறோம் என்று நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையே, இது போன்ற நாட்களில் உனக்கு தங்கம் வாங்குவதோ மற்ற பொருட்களை வாங்குவதோ மிகவும் நல்லது. இந்த நாளில் நீ எந்த சந்தேகமும் இல்லாமல் ஒரு வருடத்தின் தொடக்கத்தில் நீ நல்லபடியாக அதை வாங்கினால் அந்த வருடம் முழுவதுமே உனக்குள் நாம் இன்னமும் இது போன்று வேறு எதையாவது செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். உன்னை நீயே அதிகமாக ஊக்கப்படுத்திக் கொள்வாய். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நம் தாயானவள் என்ன செய்கிறாள் என்பது சர்வ நிச்சயமாக உன் புரிதலில் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என்றும் உன்னை காக்க நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் வரக்கூடிய சூழ்நிலைகளில் உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பது நிச்சயமாக தெரிந்துவிடும்.
எக்காரணம் கொண்டும் தாயின் அன்பை ஏற்காமல் சென்று விடாதே. எந்த நிலையிலும் அம்மாவின் அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நல்ல மாற்றங்களைக் கண்டு நல்ல சூழ்நிலைகளை உணர்ந்து நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையும் உனக்கு என்றுமே நன்மைதான். நீ கேட்கின்ற எல்லாமும் இந்த தாயிடமிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிதான். எல்லாவற்றையும் தாண்டி இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ எதிர்கொள்ளப் போகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வரக்கூடிய புதிய ஆண்டில் நிச்சயமாக உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கும் விதமாக இருக்கப் போகின்றது. நீ நினைத்திராத பல நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நடக்கும். நினைத்து நினைத்து நீ சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கு போதுமான அளவிற்கு நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் இருக்கின்றதல்லவா? இதற்கெல்லாம் பரிசாக நிச்சயமாக என்னிடத்திலிருந்து உனக்கான ஒன்றை நீ பெறத்தான் போகிறாய் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. தாயின் அன்பு அரவணைப்பும் என்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். வராகி சொல்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீ மனதிற்குள் கொண்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய். என்றும் நான் இருப்பதை உன்னால் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் இந்த வராகி நடத்துவதை நிச்சயமாக உன்னால் எந்த சூழ்நிலையிலும் வேண்டாம் என்று சொல்லிவிடவும் முடியாது. நல்லதையே உனக்கு நடத்த உன் அம்மா வரும் பொழுது எப்பேற்பட்ட துன்பங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கு நீ தயாராக இருந்துவிடு. இந்த நேரத்தில் நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் கை வந்து சேர வேண்டும். உன்னை வேண்டும் என்றே சோதனைக்கு ஆளாக்கியவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கை தானாகவே உன்னை விட்டு ஒதுக்கி வைக்கும். நடக்கப் போகின்ற நன்மைக்கு என்றும் நீ உன்னை தயார்படுத்திக்கொள். உன் மனநிலை தெளிவாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை தெளிவாக்கும். மேலும் மேலும் உனக்கு சந்தோஷத்தை பெற்று கொடுக்கும். எண்ணிய அத்தனை விஷயங்களையும் தெளிவாக ஈடேற்றி கொடுக்கும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உனக்கு புரிய வைக்கும். இனி என்ன நடந்தாலும் நீ நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நிச்சயமாக உனக்கு உணர்த்தி காட்டும். நல்லதையே நினை, உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.